நண்பர்களே, அவுட்டரில் பெயிண்டிங் பண்ணுறதுக்கு ரெண்டு மாடி அல்லது கிரவுண்ட் ஃப்ளோர் அது மாதிரி தான் நம்ம ஏணி அல்லது சாத்து சார், அதாவது பார்த்தீங்கன்னா பாம்பே சாரை பயன்படுத்தி பெயிண்டிங் பண்ணுவோம். அதுவே பில்டிங் வந்து ரெண்டு மாடி மூணு மாடி அது மாதிரி உயரமாக போயிருந்தால் நம்ம அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தொங்கல் கயிறு போட்டு பெயிண்டிங் பண்ணுவோம். அந்த மாதிரி பெயிண்டிங் பண்ணும்போது நம்ம சஜ்ஜாக்கு நேராக வந்து பெயிண்டிங் பண்ண முடியாமல் கொஞ்சம் சைடில் போட்டு நம்ம பெயிண்டிங் பண்ணுவோம். ஏன்னா சஜ்ஜாக்கு நேராக போட்டால் வால்ஸ் வந்து எட்டாது. அதே மாதிரி சஜ்ஜாக்கு நேராக இருக்கிற அந்த விண்டோ வந்து பார்த்திங்கன்னா எனாமல் பெயிண்ட் அடித்து ஃபினிஷிங் பண்ணணும். அது வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வேலை இருக்கும். விண்டோவில் பெயிண்டிங் பண்ணணும், வாஸ்கல்லில் பெயிண்டிங் பண்ணணும், கிரில் பெயிண்டிங் பண்ணணும், எல்லாமே பெயிண்டிங் பண்ணுறதா இருக்கும். அங்கே லேட் ஆகும். அதே மாதிரி நம்ம அந்த இடத்துல எப்படி குயிக்காக முடியலன்னு சொல்லிட்டு அந்த வீடியோவில் சொல்லலான்னுக்கிறேன், காட்டலான்னுக்கிறேன். வீடியோ பக்கத்து முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வந்துடுங்க. நண்பர்களே, இந்த மாதிரி ஹைட்டாகிற இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அவுட்டரில் வந்து தொங்கல் சாறு போட்டு அடிப்போம். வீட்டுக்குள்ளே இந்த மாதிரி இருந்தால் நம்ம இந்த மாதிரி பாம்பே சாரை போட்டு அடிக்கலாம். அல்லது வந்து பார்த்தோன்னா நம்ம பிளாட்டாக வர்ற மாதிரி சாரம் போட்டு கூட பண்ணலாம். இப்போ வால்ஸுக்கு மட்டும் பெயிண்டிங் பண்ணுறதால நான் இந்த மாதிரி பண்ணுறேன். சீலிங் பண்ணுற மாதிரி இருந்தால் அது வேறு மெத்தாவில் பண்ணணும். அதாவது பார்த்தீங்கன்னா பிளாட்டாக வந்து சாரம் பண்ணணும். இந்த பில்டிங் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா பத்து அடி சீலிங்கு, அதுவே இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இருபது அடி சீலிங்கு. இப்போ இந்த இடத்துல வால்ஸில் பட்டி பார்க்கறதுக்கு இந்த மாதிரி பண்ணுறோம். அதே மாதிரி விண்டோவுக்கு பெயிண்டிங் பண்ணுறது நம்ம ஈஸியாக இந்த மாதிரி இந்த மாதிரி பண்ணிடலாம். அவுட்டர்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா இதே மாதிரி போடலாம். ஆனால் எல்லா இடத்துலையும் இந்த பாம்பே சாரை போட்டு தூக்கிட்டு போக முடியாது. ஒவ்வொரு டைமும் அவுத்து அவுத்து கட்டுற மாதிரி வரும். நம்ம அதனால் என்ன செய்யலாம்னு பார்த்தீங்கன்னா இந்த விண்டோலாம் ஃபிட் பண்ணுறதுக்கு முன்னாடியே நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கோட்டிங் வந்து பெயிண்டிங் பண்ணிடலாம். அதாவது பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நம்ம என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நம்ம வுட் ப்ரைமர் வந்து நம்ம ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு ஒரு கோடு அப்ளை பண்ணுறோம். அப்ளை பண்ணிட்டு அதன் பிறகு வந்து பார்த்தீங்கன்னா சாக் பவுடரில் பட்டி பார்க்குறோம். இந்த மாதிரி நம்ம வந்து வுட் ப்ரைமர் போட்டு அதன் பிறகு நம்ம சாக் பவுடரில் பட்டி பார்க்குறோம். பட்டி பார்த்து நல்லா காஞ்ச உடனே தேய்ச்சிட்டு பெயிண்டிங்கும் பண்ணி முடிச்சிடலாம். அதாவது பார்த்தீங்கன்னா இந்த விண்டோவில் வந்து பார்த்தீங்கன்னா கார்பெண்டரு ஏற்கனவே செட்டிங்லாம் போட்டு கரெக்டாக இதை செக் பண்ணிவிட்டு பிறகு நம்ம அப்படியே அதை விடாமல் நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா அந்த கிளாஸ்லாம் ஃபிட்டிங் பண்ணிட்டு பிறகு அதை ஃபிட்டிங் வந்து பா மாட்டுறதுக்கு முன்னாடியே நம்ம கைட்டில் வந்து கொடுக்குற மாதிரி நம்ம அவங்க கூட பேசி ஓனர்கிட்டையும் அதே மாதிரி கார்பெண்டர்கிட்டையும் நம்ம மாதிரி டைம் கேட்டு அவங்க எல்லாத்தையுமே ஃபிட்டிங் போட்டு மீண்டும் நம்மக்கிட்ட கைட்டி கொடுத்தாங்கன்னா நம்ம அழகாக வந்து பெயிண்டிங் வந்து இந்த மாதிரி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம மாட்டிட்டோம்னா நம்மளுக்கு வந்து வேலை மிச்சமாக இருக்கும், குயிக்காக முடிச்சிடலாம். அதுவே நம்ம இதை வந்து ரெண்டு மாடி மூணு மாடி கட்டுறதுல அவுட்டரில் வந்து இந்த வுட்டில் வர்ற விண்டோலாம் ஃபிட் பண்ணிட்டு போய் நம்ம பெயிண்டிங் பண்ணோம்னா ஒரு ஒரு விண்டோவும் இந்த மாதிரி சாக் பவுடரில் பட்டி பார்த்து அதுக்கப்புறம் ரெண்டு கோட்டு கலரு வுட் ப்ரைமர் அடிக்கிறது இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சிரமமாக இருக்கும், ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஒரு ஆள் வந்து பார்த்தீங்கன்னா கவுத்தில் இறங்கி பெயிண்டிங் பண்ணி ஒரு ஆள் கவுரு பிடிக்கணும், இன்னொருத்தர் பார்த்தீங்கன்னா மெட்டீரியல்லாம் தர்ற மாதிரி இருக்கும். ரொம்பவும் லேபர் சார்ஜ் அதிகமாகும். அதனால தான் சொல்கிறேன், நம்ம இந்த டோர் ஃபிட்டிங் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம இந்த மாதிரி பெயிண்டிங் ஒர்க் முடிக்கிறது சிறந்தது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த மாதிரி பெயிண்டிங் பண்ணுறதுக்கு வந்து விண்டோ வந்து நல்லா மேட்சாக வந்து பார்த்தீங்கன்னா வாசக்கலர் பார்த்து நல்லா கரெக்டாக ஃபிட்டிங் அதை பார்த்துட்டு அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஸ்க்ரூ ரெண்டு ஸ்க்ரூ தான் போட்டு பார்ப்பாங்க. அந்த மாதிரி டைமில் நம்ம கைட்டி இது மாதிரி பயன்படுத்திக்கணும். இதை வந்து நாம் கைட்டு தேவையில்ல, அவங்களே ஃபிட்டிங் போட்டு கைட்டி கொடுத்துருவாங்க.
அந்த டைமில் நம்ம வந்து இந்த மாதிரி ஃபினிஷிங் பண்ணுறது நல்லது. அதுவே எல்லா ஸ்க்ரூவும் போட்டு மீண்டும் நம்ம கழட்டுறோம்னா அது வந்து பாருங்க, மீண்டும் எல்லா ஸ்க்ரூவும் கழட்டி போடும் போதில் சரியான பிடிப்பு வராமல் இருக்கும், கிரிப்னஸ் கிடைக்காம இருக்கும். அதனால் நம்ம முன்கூட்டியே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா கார்பெண்டருமே அவங்க ஐடியா சொல்லுவாங்க நம்மளுக்கு, பெயிண்ட் இருக்கிறாங்களான்னு கேட்டுட்டு விண்டோலாம் ஃபிட் பண்ண தேவையில்லாமல் ஹைட்டில் இருந்தால் அவங்க பெயிண்டிங் போகிற சிரமமாக இருக்கும். அதனால் நான் நான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபிட்டிங் போட்டு கைட்டு வச்சிடுறேன், அவங்க பெயிண்டிங் பண்ணிட்ட பிறகு நம்ம எடுத்து மாட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே ஐடியா கொடுப்பாங்க. நம்ம அதே மாதிரி பெயிண்டர் வந்து பார்த்தோன்னா கேட்டு இந்த மாதிரி செஞ்சுக்கிறது ஈஸி. இப்போ பாருங்கள், இந்த விண்டோலாம் பாருங்கள், கிட்டத்தட்ட வந்து பார்த்தோன்னா ஒரு ஆறு அடி ஹைட்டில் இருக்குது. இதுக்கெல்லாம் நம்ம அவுட்டரில் போய் பெயிண்டிங் பார்த்து ரொம்ப சிரமமாக இருக்கும். இப்போ வந்து பார்த்தோன்னா கிளாஸ்லாம் ஃபிட்டிங் போட்டு எல்லாமே செட்டிங் போட்டு வச்சுட்டு இருந்தாங்க. இப்போ நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே நாள்லேயே வந்து பார்த்தோன்னா அழகாக சாக் போட்டில் பட்டி பார்த்து தேய்ச்சி வச்சுட்டோம். அடுத்த நாள் பெயிண்டிங் பண்ணிட்டோம். கிட்டத்தட்ட வந்து பார்த்தோன்னா இந்த ரெண்டு மாடி கட்டடத்தில் பெரிய பில்டிங் தான் இது. எல்லா விண்டோவுமே வந்து பார்த்தோன்னா பெயிண்டிங் பண்ணிட்டோம், ஈஸியாக வேலை முடிஞ்சது. அதே மாதிரி இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டே இந்த இன்ச்சஸ்லாம் மாட்டிருக்க மாட்டாங்க, கைப்பிடி அந்த கொக்கி இதெல்லாம் வந்து இதில் போட்டிருக்க மாட்டாங்க. அதெல்லாம் போட்டு போய் நம்ம பெயிண்டிங் பண்ணுறது சாக் போட்டு பட்டி பார்க்கறதுல கொஞ்சம் சிரமமாக இருக்கும். இப்போ வந்து பிளேனாக இருக்கிறதால டக்கு டக்குன்னு வேலையை முடிச்சிடலாம். அவங்க அதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா அந்த கொக்கி, அதுக்கடுத்து அந்த ஹேண்டில் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இதில் ஃபிட்டிங் பண்ணிக்கலாம். ஃபிட்டிங் பண்ண பிறகு நம்மளுக்கும் வேலை மிச்சம், அவங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஃபினிஷிங் நல்லா நீட்டாக கொடுக்கறதுக்கு இருக்கும். வீட்டுக்குள்ளே இருபது அடி சீலிங்கன்றதால இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா பிளாட்டாக வந்து சீலிங் பெயிண்டிங் பண்ணுறதுக்கு பிளாட்டாக சாரம் போட்டுக்கிட்டோம். அதுக்கடுத்து கீழே இறக்கி இறக்கி அங்கங்கே இந்த பிளாட் சாரம் போடுறதுக்கு வந்து சிரமமாக இருக்குன்னு சொல்லிட்டு பாம்பே சாரம் மாரி சைடில் போட்டு வேலையை வந்து அழகாக முடிச்சிட்டோம். அதே மாதிரி அவுட்டரில் நம்ம சொன்னோம் இல்லையா ஏற்கனவே வந்து அவுட்டரில் இருக்கிற விண்டோவில் வந்து பார்த்தீங்கன்னா பெயிண்டிங் பண்ணி முடித்த பிறகு அதை ஃபிட்டிங் பண்ணுறதுக்கு முன்னாடியே நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வால்ஸுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கலர் வந்து போடுறது சிறந்தது. ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம இப்போ இந்த மாதிரி சாக் போட்டு பட்டி பார்த்து ரெண்டு கோட்டிங் பெயிண்டிங் பண்ணிட்ட பிறகு அவுட்டரில் இந்த மாதிரி கலர் பண்ணுறதுக்கு முன்னாடியே விண்டோ விண்டோ வந்து ஃபிட் பண்ணியிருந்தாங்கன்னா இப்போ பெயிண்டிங் பண்ணும்போது விண்டோவில் வந்து படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அவுட்டரில் பெயிண்டிங் பண்ணிட்ட பிறகே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விண்டோ வந்து ஃபிட் பண்ணிங்கன்னா பெஸ்ட்டாக இருக்கும்.